அதிகமா ஃபர்ஸ்ட் இயர் அந்த மாதிரி தானே.
ஃபர்ஸ்ட் இயர்லேயே கேட்டிருக்காங்க. ஓகே.
ஏதே முடியலண்ணா, ரொம்ப கடுமையா இருந்ததுண்ணா கொஸ்டின்.
என்ன பண்ண படிச்ச எல்லாமே வந்துச்சு. ஓகே, பதினாலுக்கு ஃபுல்லாவே பண்ணுவீங்க.
ஃபுல்லா பண்ணுவோம்.
ஒன் மார்க்ல எப்படி கேட்டாங்க? புக் பேக்கா புக்கினா? புக் பேக். புக் ஒன் மார்க்ல பதினாலுக்கு எவ்வளவு ஸ்கோர் பண்ணலாம்?
ஒரு டென் வரும்ண்ணா.
டென் வந்துரும். பதிச்சா? ஒன் மார்க் வரையில எக்ஸ்பிளைன் பண்ணலாமா?
பதிச்சுண்ணா.
படிச்சுட்டு போனீங்களா, படிக்காம போனீங்களா? படிக்காம போனீங்களா?
தெரியல.
டைம் பதிச்சா த்ரீ ஹவர்?
ஆ, பதிச்சு.
டைம் பதிச்சு.
கஷ்டமா இருந்த மாதிரி இருந்தது.
ஆ, எப்படி?
ஆனா எழுதிட்டான். அவர் அறுபது மார்க்.
பட பகுதி எந்த இருந்து கேட்டிருக்காங்க?
இயலா ஆறாவது இயல்.
நீங்க டைம் பதிச்சா த்ரீ ஹவர்?
தமிழ்லனா ஒரு தொண்ணூறுக்கு மேல எடுப்போம்ண்ணா.
தொண்ணூறு மேல எடுப்பீங்களா?
ஆமா, நான் நல்லா தான் வந்து ஈஸியா.
நல்லா தான் வந்துச்சு. ஒன் மார்க்ல புக் பேக்கா புக்கினா?
புக் பேக்ல இருந்து பத்து கொஸ்டின் வந்ததுன்னா ஒரு நாலு கொஸ்டின் மூணு கொஸ்டின் தான் புக் ஆ.
அவுட் ஆஃப் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, குருவினா சிறுவனா எப்படி எந்த இருந்து கேட்டிருக்காங்க அதிகமா?
அதிகமா ஃபர்ஸ்ட் இயர் அந்த மாதிரி தானே.
ஃபர்ஸ்ட் இயர்லேயே கேட்டிருக்காங்க.
ஆ.
ஓகே, மனப்பாட பகுதிகள் எப்படி இருந்துச்சு?
அதுவும் ஈஸியா தானே இருந்தது. அது கொஞ்சம் லாஸ்ட்ல இருந்து கேட்டிருந்தாங்க.
லாஸ்ட் இருந்து கேட்டிருக்காங்க. மனப்பாட பகுதி எப்படி ஈஸியா இருக்கா கஷ்டமா இருந்துச்சா? எத்தனை லைன்?
எட்டு லைனும் ஒன்பது லைன் ஈஸியா தானே இருந்தது.
ஈஸியா தான் இருந்துச்சு. ஓகே, இப்ப தமிழ்ல உங்களுக்கு எக்ஸாம் இந்த டைம் பத்துச்சா த்ரீ ஹவர்ஸ் இல்ல இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா?
டைம் எக்ஸ்ட்ராவே இருந்ததுண்ணா.
எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. ஓகே, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க? வெளில வரும்போது கொஸ்டின் பார்த்து என்ன சொல்றாங்க? பாஸ் ஆயிருவான்றாங்களா?
ஆ, பாஸ் ஆயிரும், ஈஸியா தான் இருந்தது அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஓகே, அடுத்து என்ன எக்ஸாம்?
அடுத்தது இங்கிலீஷ்ண்ணா, ஏழாம் தேதி.
எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா?
ஆ, இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, நான் அதுக்காட்டி படிச்சிருவோம்.
சரி, ஓகே, நல்லா பண்ணுங்க.
ஏதே முடியலண்ணா, ரொம்ப கடுமையா இருந்ததுண்ணா கொஸ்டின்.
என்ன பண்ண முடியல?
ஏதே முடியலண்ணா.
ஏன் எழுத முடியல?
கஷ்டமா இருந்ததுண்ணா கொஸ்டின் எல்லாம்.
எதுல இருந்து கேட்டிருக்காங்களா? புக் பேக்கா புக்கினா? புக்கிங் தான்.
எல்லாமே புக்கிங் தானா?
அப்புறம் ஏன் கஷ்டமா இருக்கு?
என்னன்னே தெரியல, கஷ்டமா இருக்குது.
படிச்சு போனீங்களா படிக்காம போனீங்களா?
படிச்சது எதுவுமே வரல, படிச்சுன்னு தான் போனோம்.
என்ன படிச்சீங்க?
தமிழ் தான் படிச்சேன்.
புரியல.
தமிழ் தான் படிச்சேன்.
நகைச்சுவையா?
போச்சுண்ணா, ஃபெயில் ஆயிடும்ண்ணா நானு.
எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க?
இன்னும் இருபத்தி இருபது எடுக்கிறதே கஷ்டம்ண்ணா.
ஐயோ, சரி பாத்துக்கலாம் விடுங்க. பிரபாகரன், என்ன அப்படி லெவல்த்து?
லெவன்த்.
ஓகே, எக்ஸாம்ல போகும்போது எப்படி இருந்துச்சு இன்னைக்கு?
ஏற்கனவே டென்த்து போனது தான், லெவல்த்து பயம் இல்லை.
பயம் இல்ல. ஓகே, இன்னைக்கு எக்ஸாம்ல போகும்போது எப்படி இருந்துச்சு? ஆல்வில போகும்போது லெவல்த்து எழுதுறீங்க.
எப்பயும் போல தான் கியூரியாசிட்டியா இருந்துச்சு.
ஓகே.
கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னே பரவாயில்ல, படிச்சதெல்லாம் பயம் இல்லை, படிச்சதெல்லாம் வந்துன்றதுனால.
பயமா இருந்துச்சா? படிச்ச எல்லாமே வந்துச்சு. ஓகே, ஒன் மார்க்ல எவ்வளவு ஸ்கோர் பண்ணலாம் பதினாலுக்கு?
ஒன் மார்க் மோஸ்ட்லி எல்லாம் ஈஸியாக தானே இருந்துச்சு.
ஈஸியா தான் இருந்துச்சு. ஏதாவது அவுட் ஆஃப் கொஸ்டின் கேட்டிருக்காங்களா?
எதுவுமே கேட்கல.
கேட்கல. குருவினா சிறுவினாலா?
எல்லாமே ஈஸியா இருந்துச்சு.
எல்லாமே ஈஸியா இருந்துச்சு. நெடுவினாலா?
நெடுவினா எல்லாமே புக் பேக் தான், மோஸ்ட்லி எல்லாம் புக் பேக் தான்.
புக் பேக் தான்.
ஒரு சில கொஸ்டின் மட்டும் தான் இன்டெக்ஸ்.
ஓகே, இப்போ மனப்பாட பகுதிக்குள்ள எங்க எந்த இருந்து கேட்டிருக்காங்க?
ஏழாவது இயர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
ஓகே, எழுதுற மாதிரி இருக்கா மனப்பாட பகுதியில?
இருந்துச்சு.
ஓகே, எவ்வளவு ஸ்கோர் பண்ணலாம் நைன்ட்டிக்கு?
நைன்ட்டிக்கு கண்டிப்பா நல்லா படிச்சிருந்தா எயிட்டி எயிட் எடுக்கலாம்.
இப்போ ஆவரேஜா படிக்கிறவங்க, ரொம்ப கம்மியா படிக்கிறவங்க பாஸ் ஆக முடியுமா?
ஆ, கண்டிப்பா முடியும்.
பாஸ் ஆகிடலாம். ஓகே, இப்போ அந்த எக்ஸாம் டைம் பத்திச்சா உங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ்?
அதுதான் கொஞ்சம் பத்தல.
டைம் பத்தல. இன்னும் எவ்வளவு டைம் தான் நடந்திருக்கும் உங்களுக்கு?
இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா.
சிக்ஸ்டி மினிட்ஸா?
Fifty fifteen.
Fifteen. Okay okay, சரி, நல்லா பண்ணுங்க. ஆல் the best. பதினாலுக்கு ஃபுல்லாவே பண்ணுவீங்க.
ஃபுல்லா பண்ணுவோம்.
குருவினா சிறுவினா எப்படி கேட்டிருக்காங்க?
ஈஸியா தான் கேட்டிருந்தாங்க.
நெடுவினாலா டைம் பத்திச்சா?
பத்துச்சு.
ஓகே, இப்போ உங்களுக்கு எது ரொம்ப டஃபா இருக்கா இல்ல ஈஸியா இருக்கா கொஸ்டின் பேப்பர்?
ஈஸியா தான் இருந்தது.
ஈஸியா இருந்துச்சு. ஓகே, இப்போ வெளில இருந்து வரும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்க? கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு டஃபா தான் இருந்துச்சுன்னா எது டஃபா இருக்கு அப்படி உங்களுக்கு தமிழ் கொஸ்டின் பேப்பர்ல?
டஃபா தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பயமா இருக்கு.
ஃபைவ் மார்க். எந்த இதுல இருந்து கேட்டிருக்காங்க அந்த ஃபைவ் மார்க்?
இதெல்லாம் கேட்டா
கஷ்டமா இருக்கு ஆனா. சரி, ஓகேம்மா, நல்லா பண்ணுங்க. All the best. பத்திச்சா three hour?
Ah, நல்லா
okay, எக்ஸாம்ல போகும்போது எப்படி இருந்துச்சு? பயமா இருந்துச்சா இல்ல பதட்டமா இருந்துச்சு?
பதட்டமாக இருந்துச்சு.
போனதுக்கு அப்புறம் ஜாலியா இருந்துச்சு.
ஜாலியாக
ஒன் மார்க்ல எப்படி கேட்டாங்க? புக் பேக்கா புக்கினா?
புக் பேக் தான் வந்துச்சு.
புக் பேக் தான் கேட்டிருக்காங்க எல்லாமே. டூ மார்க் த்ரீ மார்க்லா?
அதுவும் புக்கில் இருந்து வந்து
ஓகே, மனப்பாட பத்திரிக்கையில எப்படி இருந்துச்சு?
அது வந்து
தெரியலையா?
இது எப்படி தெரிஞ்சது எழுதுனேன்.
ஓகே, எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணலாம் நைன்டிக்கு?
ஒரு நான் ஒரு அறுபது மார்க் எழுதிட்டேன்.
அறுபது மார்க் ஸ்கோர் பண்ணலாம். எல்லாருமே பாஸ் ஆயிடுவாங்களா எக்ஸாம்ல?
எல்லாம் பாஸ்.
ஓகேம்மா, thank you. போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? பயமா இருந்துச்சா இல்ல
இல்லை, பயமாலாம் நான் எப்பயுமே எழுதணும் மாதிரி எழுதணும்.
எழுத மாதிரி தான் இருந்துச்சு? ஓகே, இப்போ தமிழ்ல ஒன் மார்க்ல பதினாலுக்கு எவ்வளவு ஸ்கோர் பண்ணலாம்?
ஒரு டென் வரும்ண்ணா.
டென் வந்துடும். குருவி நாசிரியர் நாள் எப்படி இருந்துச்சு?
அதெல்லாம் ஈஸியாக தானே இருந்துச்சு.
ஈஸியா தான் இருந்துச்சு.
படிச்சது தான் கரெக்டாக தான் இருந்துச்சு.
நெடுவு நல்லா டைம் பச்சா எழுத?
டைம் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு.
நைன்டிக்கு எவ்வளவு ஸ்கோர் பண்ணுவீங்க நீங்க?
நைன்ட்டிக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி அந்த மாதிரி வரும்.
எடுப்பீங்க. ஓகே, இப்போ நீங்க நல்லா படிக்கிறீங்க. ஓகே, இப்போ ரொம்ப கம்மியா படிக்கிறவங்க நேற்று நைட்டு தான் புக்கை திறந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் ஆக முடியுமா?
ஆ, பாஸ் ஆகிடலாண்ணா.
ஒரு ஒன் வீக்கா படிக்க ஆரம்பிச்சவங்க, ஒரு ரெண்டு நாளா படிக்க ஆரம்பிச்சவங்களா ஈஸியா தான் கேட்டிருக்காங்க.
ஆ, எல்லாம் எல்லாருமே பாஸ். ஈஸியாக தானே இருந்துச்சு.
ஓகே, டைம் பதிச்சா த்ரீ ஹவர்ஸ்
இருந்துச்சு. எக்ஸ்ட்ராவே ஒரு மணி நேரம் இருந்துச்சு.
டைம் பதிச்சு. ஓகேம்மா, நல்லா பண்ணுங்க. All the best.
இல்ல போப்பா.
Sampath, என்ன எக்ஸாம் எழுதுனீங்க இன்னைக்கு?
தமிழ்
எப்படி இருந்துச்சு? ஈஸியா இருந்துச்சா கஷ்டமா இருந்துச்சா?
கொஞ்சம் கஷ்ட கஷ்டமா தான் சார்.
கொஞ்சம் உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. டைம் பதிச்சா எக்ஸாம் எழுதா?
டைம் பத்தி கரெக்ட்.
பதிச்சா? ஒன் மார்க் எவ்வளவு ஸ்கோர் பண்ணுவீங்க?
பத்து பண்ணும்.
பத்து பதினொன்னு. புக் பேக்கா இல்ல புக்கினா கொஸ்டின் எல்லாமே?
புக் பேக் வந்துச்சு.
புக் பேக் தான். எவ்வளவு ஸ்கோர் பண்ணலாம் நைன்டிக்கு?
அது தெரியல,
தெரியலையா? படிச்சதுங்களா பிடிச்சதுங்களா?
படிச்சுதான்
படிச்சது நீங்க உண்மையா சொல்றீங்களா?
மைண்ட் மாத்து.
டைம் பதிச்சாடா? டைம் பதிச்சா?
டைம் எல்லாம் பத்தி.
டைம்ல பதிச்சு. அடுத்து என்ன எக்ஸாம்?
அடுத்தது இங்கிலீஷ்.
எப்ப?
ஏழு.
நல்லா பண்ணு. அப்படியா சொல்றீங்க? எக்ஸாம் லெவல்த் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுண்ணா.
சூப்பரா இருந்துச்சு. எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணலாம் நைன்டிக்கு?
செவன்டி.
செவன்டி எயிட்டி
செவன்டி எயிட் அடிப்பீங்க. டைம் பத்துச்சா த்ரீ ஹவர் இல்ல எக்ஸ்பெண்ட் பண்ணலாமா?
பத்துச்சுண்ணா.
கரெக்டா டைம்ல முடிச்சிட்டீங்க. ஓகே, படிச்சதுனீங்களா இல்ல எப்படி படிச்சதுனீங்களா?
படிச்சுண்ணா.
ஓகே, இப்ப தமிழ்ல உங்களுக்கு ரொம்ப கஷ்டமானதா இன்னைக்கு எதுவா இருக்கும்? கொஸ்டின் பேப்பர் காமிச்சு கூட பேசுங்க, இது கஷ்டமா இருக்கு. அது
Eight mark eight mark eight mark sigma.
eight mark கஷ்டமா இருக்கு. என்ன Question அது?
நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின்.
நாற்பத்தி ஆறு.
யானை
அப்படியே சொல்லுங்க அத. அப்படியே யானை டாக்டரா?
யானை டாக்டர்.
அது கஷ்டமா இருக்கா? சரி, ஓகேம்மா. அடுத்து என்ன எக்ஸாம்?
அடுத்தது இங்கிலீஷ்.
எப்ப ஸ்டார்ட் பண்றாங்க இங்கிலீஷ் எக்ஸாம்?
செவன்டி.
ரெடி ஆயிட்டீங்களா?
செவன்டில.
ஏழாம் தேதி டியூஸ்டே.
டியூஸ்டே.
சரி, ஓகே, நல்லா பண்ணுங்க. All the best.
Thank you.
Thank you. Prabhakaran, eleventh படிக்கிறீங்க. தமிழ் எக்ஸாம் எப்படி படிச்சுட்டு போனீங்களா, படிக்காம போனீங்களா?
படிக்காம தானே.
படிக்காம தான் போனீங்களா? என்ன தைரியம் உங்களுக்கு! ஓகே, டைம் பத்திச்சா எக்ஸாம் எழுதா?
ஆ ஆ
எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணீங்க நைன்டிக்கு?
பாஸ் ஆனாலே போதும்.
பாஸ் ஆனாலே போதுன்றீங்களா? சரி, ஓகே. எக்ஸாம் பிட்ல அடிக்க விட்டாங்களா, எல்லாமே படிச்சாதுனாங்களா கிளாஸ்ல எல்லாருமே?
படிச்சு தானே.
படிச்சாதுனீங்களா? சரி, ஓகே, நல்லா பண்ணுங்க. ரெண்டுமே தானா?
ஆமா.
எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணீங்க நைன்டிக்கு?
தெரியலண்ணா.
ஒன் மார்க் குருவி நல்லா எப்படி இருந்துச்சு? குருவி நாசி நல்லா?
புரியலண்ணா.
குருவி நாசி நல்லா எப்படி இருந்துச்சு? எழுதுற மாதிரி இருந்துச்சா, இல்ல எப்படி இருந்துச்சு?
எதிர மாதிரி இருந்துச்சு.
எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணீங்க நைன்டிக்கு?
அதான் தெரியல.
டைம் பத்திச்சா த்ரீ ஹவர்?
ஆ, பத்துச்சு.
டைம் பத்திச்சு. எல்லாருமே பாஸ் ஆயிடுவாங்களா? கொஸ்டின் பேப்பர் இல்ல எப்படி பாஸ் ஆவாங்களா எல்லாருமே?
ஆ.
கஷ்டமா இருந்த மாதிரி இருந்தது. ஆனா நான் எழுதிட்டேன்.
ஆ, ஓகே. எப்படி?
ஒரு அறுபது மார்க் எழுதி இன்டர்ல போட்டு எழுபது மார்க் வாங்கிடுவான்.
சரி, ஓகே.
மார்க்ல ஒரு பன்னெண்டு.
பன்னெண்டு ஸ்கோர் பண்ணலாம். மீதி ரெண்டு?
மீதி ரெண்டு தப்பாயிடுச்சு.
தப்பாயிடுச்சு. குருவினா சிறுநாளா எப்படி கேட்டிருக்காங்க?
ஈஸியா தானே இருக்கு, படிச்சிருந்தா கரெக்டா எழுதணும்.
மனப்பாட பகுதி எந்த இருந்து கேட்டிருக்காங்க?
இயலா? ஆறாவது இயல்.
நீங்க ப- எழுதுனீங்க மனப்பாட பகுதி?
நானா?
தெரியுமா? சொல்ல முடியுமா? சும்மா சொல்லுங்க, ரெண்டு ரெண்டு லைன் சொல்லுங்க. சரி, எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணலாம் தமிழ்ல?
தமிழ் ஏன்னா ஒரு எயிட்டி.
எயிட்டி ஸ்கோர் பண்ணலாம். டைம் பத்துச்சா?
புரியல.
டைம் பத்துச்சா உங்களுக்கு?
டைம் பத்து.
ஓகே.